மாயா அண்ட் கேங்ல இருக்கிறவங்க யாருமே ஜெயிக்க கூடாது, அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற யாராச்சும் தான் வின் பண்ணணும்னு விஷ்ணு உள்ள சொல்லிட்டு இருந்தாருல. நான் சொன்னது நடந்துச்சுன்னா இந்த வீட்டை விட்டு வெளியே போனதும் டென் தௌசண்ட் வாலா வாங்கி வெடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுவும் அந்த வெற்றியை கொண்டாடுறதுக்கெல்லாம் இல்ல, மாயா கேங்கோட தோல்வியை கொண்டாடன்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கு ஏத்த மாதிரியே வைல்ட் கார்டில் உள்ள போனவங்க அர்ச்சனா கப்பை ஜெயிச்சிட்டாங்க. தமிழ் பிக் பாஸ் ஹிஸ்டரியிலேயே ஃபர்ஸ்ட் டைம் ஒரு வைல்டு கார்டு கண்டஸ்டன்ட் வின் பண்ணிருக்காங்கன்னா பாத்துக்குங்களேன். இப்போ இதை செலிப்ரேட் பண்ற விதமாக தான் விஷ்ணு வெளியே அவர் சொன்னதை காப்பாத்த வெடி வெடிச்சு கொண்டாடிட்டு இருக்காரு. இதை பார்த்த பிக் பாஸ் கண்டஸ்டன்ட் நிறைய பேர் விஷ்ணு போஸ்ட்டுக்கு கமெண்ட்டும் பண்ணியிருக்காங்க. ஐஷு கூட இந்த ரீலுக்கு ஃபயர் எமோஜி போட்டு ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. ஐஷு பத்தி பேசணும்னா இப்போ இவங்க புள்ளி கேங்ல இல்லாத மாதிரி தான் தெரியுது. அவங்க அந்த கேங்ல இருந்து வெளியே வந்துட்டாங்க போல. பிராவோவும் பிரதீப்புக்கு நான் ரெட் கார்டு கொடுத்தது ரொம்பவே தப்பு அப்படின்னு முன்னாடி சொல்லியிருந்தாரு. இப்போ விஷ்ணுவுடைய போஸ்ட்டுக்கு நானும் வரேன், ரெண்டு பேரும் சேர்ந்து வெடிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னதான் யாரும் பெருசா வெளியே இன்ட்ராக்ட் பண்ணிக்கலனாலும் இந்த மாதிரி குட்டி குட்டி ரியாக்ஷன்ஸை வெளிப்படுத்திட்டு தான் இருக்காங்க. அர்ச்சனா வின் பண்ணது நினைச்சு நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.